இன்னைக்கு கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்களோட நினைவு நாள். அவரோட நினைவு நாளில் அவர் எழுதின ஒரு கவிதை 5ஆம் வகுப்பு அ பிரிவு என்ற தலைப்பில் அந்த கவிதையை நான் இங்கே வாசிக்கிறேன் உங்களுக்காக. மழை பெய்யாத நாட்களிலும் மஞ்சள் குடையோடு வரும் திலகவதி டீச்சர் வகுப்பின் முதல் நாளன்று முன்பொரு முறை எங்களிடம் கேட்டார், படித்து முடித்ததும் என்ன ஆக போறீங்க? முதல் பெஞ்சை யாருக்கும் விட்டுத்தராத கவிதாவும் வனிதாவும் டாக்டர் என்றார்கள் கோரஸாக. இன்று கல்யாணம் முடிந்து குழந்தைகள் பெற்று ரேஷன் கடை வரிசையில் கவிதாவையும் கூந்தலில் செருகிய சீப்புடன் குழந்தைகளை பள்ளிக்கு வழி அனுப்பும் வனிதாவையும் எப்போதாவது பார்க்க நேர்கிறது. இன்ஜினியர் ஆகப் போகிறேன் என்ற எல். சுரேஷ்குமார் பாதியில் கோட்டடித்து பட்டுத்தறி நெய்ய போய்விட்டான். எங்கள் அப்பாவுடைய இரும்பு கடையை பார்த்துப்பேன் கடைசி பெஞ்சி என். ராஜேஷ் சொன்னபோது எல்லோரும் சிரித்தார்கள். இன்று அவன் நியூ ஜெர்சியில் மருத்துவராக பணியாற்றியபடி நுண்ணுயிரியலை ஆராய்கிறான். ஃப்ளைட்டு ஓட்டுவேன் என்று சொல்லி ஆச்சரியங்களில் எங்களை தள்ளிய அகஸ்டின் செல்லபாபு TNPSC தேர்வெழுதி கடைநிலை ஊழியரானான். அணுசக்தி விஞ்ஞானியாவேன் என்ற நான் திரைப்பட பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையின் காற்று எல்லோரையும் திசை மாற்றி போட வாத்தியாராவேன் என்று சொன்ன குண்டு சுரேஷ் மட்டும் நாங்கள் படித்த அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறான். நினைச்ச வேலையே செய்கிற எப்படி இருக்கு மாப்பிள என்றேன். சாக்பீஸ் துகள் படிந்த விரல்களால் என் கையை பிடித்து, படித்து முடித்ததும் என்ன ஆக போறீங்கன்னு என் மாணவர்களிடம் நான் கேட்பதே இல்லை என்றான். இந்த கவிதையை படிக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே நம்மளோட பள்ளி அனுபவங்கள், பள்ளி ஞாபகங்கள் வரும். நிச்சயமாக நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருந்திருக்கும். ஆனால் பெரியவங்களானோன்னே எல்லாரும் அந்த சொன்ன மாதிரியே ஆகிறது இல்லை. அந்த விஷயத்தை வந்து இதில் அழகாக சொல்லியிருப்பார். இது உங்களுக்கு ரசிக்கிறதுக்காக நான் படித்து காமிச்சிருக்கேன்.